வணக்கம். இது 12th ஸ்டாண்டர்டுக்கான ஒரு கிளாஸ் தான். ஏற்கனவே நம்ம வந்து 9th லெசனில் அணு மற்றும் அணுக்கருவியல் அந்த லெசனில் போர் அணுமாதிரியை பயன்படுத்தி எண்ணாவது வட்டப்பாதையினுடைய ஆரம் மற்றும் எண்ணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய திசைவேகம் அதுக்கான கோவை என்ன அப்படிங்கிறத டெரைவ் பண்ணோம். லாஸ்ட் கிளாஸில் டெரைவ் பண்ணோம். இப்போ இந்த கிளாஸில் அதே மாதிரி தான் போர் அணுமாதிரியை பயன்படுத்தி ஹைட்ரஜன் அணுவினுடைய ஆற்றலுக்கான கோவை என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க். இந்த லெசனில் இருக்கக்கூடிய அடுத்த முக்கியமான ஒரு 5 மார்க், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு 5 மார்க். போர் அணுமாதிரியை பயன்படுத்தி ஹைட்ரஜன் அணுவின் ஆற்றலுக்கான கோவையை தருவி அப்படின்னு கேட்பாங்க. அதை இன்னொரு விதமாகவும் கேட்கலாம். என்ன அப்படின்னா, போர் அணுமாதிரியை பயன்படுத்தி எண்ணாவது வட்டப்பாதையின் ஆற்றலுக்கான கோவையை தருவி அப்படின்னும் கேட்கலாம். ஓகே, ரைட். ஸோ இப்போ இது வந்து ஹைட்ரஜன் அணுவின் ஆற்றல், ஹைட்ரஜன் அணுவின் ஆற்றலுக்கான கோவை போர் அணு மாதிரியை பயன்படுத்தி நம்ம தெரிவிக்க போகிறோம். இப்போ அந்த ஹைட்ரஜன் அணுடைய ஆற்றல் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஒரு அணுனா அணுக்கரு இருக்கும், நேர்மின்னோட்டம் கொண்ட அணுக்கரு இருக்கும். அதில் ZE மின்னோட்டம் கொண்ட அணுக்கரு இருக்குது. அதை சுற்றி எலக்ட்ரான் வந்து வட்டப்பாதையில் வந்துகிட்ருக்கு இல்லையா? எலக்ட்ரான் வட்டப்பாதையில் சுற்றி வந்துகிட்ருக்கு. இந்த வட்டப்பாதையினுடைய ஆரம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஆர்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த வட்டப்பாதையில் சுற்றி வரக்கூடிய எலக்ட்ரான் இந்த அணுக்கரு, நேர்மின்னோட்டம் கொண்ட அணுக்கரு, இந்த அமைப்பினுடைய ஆற்றல், அதான் அந்த ஹைட்ரஜன் அணுனுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து என்ன ஆற்றல் இருக்கும் அப்படின்னா, ஒன்று வந்து நிலையாற்றல் இருக்கும். என்ன நிலையாற்றல் அப்படின்னா, அந்த அமைப்பினுடைய நிலையாற்றல் என்ன அப்படின்னா, நேர்மின்னோட்டம் கொண்ட உட்கரு அணுக்கரு, எதிர்மின்னோட்டம் கொண்ட எலக்ட்ரான், இது ரெண்டும் ஒரு சிறு தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ இதுக்கு ஒரு நிலை மின்னழுத்த ஆற்றல் இருக்கும். அது ஒரு ஆற்றல். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரான் வந்து இந்த உட்கருவை சுற்றி வட்டப்பாதையில் சுற்றி வந்துட்டுருக்கு. அப்போ அதுக்கு வந்து இயக்க ஆற்றல் இருக்கும் இல்லையா? அது ஒரு ஆற்றல். அப்போ நிலை மின்னழுத்த ஆற்றல், இயக்க ஆற்றல், இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு மொத்த ஆற்றல் கிடைச்சிரும். இதுதான் அந்த ஹைட்ரஜன் அணுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுக்கான கோவை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்க போகிறோம். போர் அணு மாதிரியை பயன்படுத்தி தான். ஏற்கனவே நம்ம லாஸ்ட் கிளாஸில் படித்தோம், போர் அணு மாதிரியினுடைய எடுகோள்கள் என்னென்ன அப்படின்லாம் படித்தோம் இல்லையா?
இங்கே வந்து ஒரு எலக்ட்ரான் ஒரு நேர்மண்டம் கொண்ட அணுக்கருவை சுற்றி வர்றதுக்கு காரணம் வந்து இந்த நேர்மண்டம் கொண்ட அணுக்கருவுக்கும் எதிர்மண்டம் கொண்ட எலக்ட்ரானுக்கும் இடையில உள்ள கூலும் கவர்ச்சி விசை தான் மைய நோக்கி விசையாக செயல்படுது. அதனால தான் சுற்றி வந்துட்டுருக்கு அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே தான் இங்கே வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம முதல்ல இந்த அமைப்பினுடைய நிலையாற்றல், பொதுவாக இந்த அமைப்புக்கு தான் நிலையாற்றல் சொல்லுவோம். நம்ம வழக்கமாக சொல்கிற போது எலக்ட்ரானுடைய நிலையாற்றல் அப்படின்னு சொல்லலாம். இந்த வட்டப்பாதை வந்து என்னாவது வட்டப்பாதை. இப்போ முதல்ல நான் வந்து என்ன எழுத போகிறேன்னா, இந்த அமைப்பினுடைய நிலையாற்றல் என்ன அப்படின்னு எழுதுகிறேன். நிலையாற்றலுக்கு வந்து ஃபார்முலா வந்து பொதுவாக என்னது, ரெண்டு எதிர்மின்னோட்டம், ரெண்டு மின்னோட்டம் பெற்ற துகள்கள் ஒரு சிறு தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறப்ப அதுக்கு பொதுவான ஃபார்முலா அதில் அந்த அமைப்பில் சேகரிக்கப்படல. அதாவது ரெண்டு துகள் இருக்குது, Q1, இன்னொரு துகள் வந்து மின்னோட்டம் பெற்ற துகள் Q2, ரெண்டும் ஒரு சிறு தொலைவில் பிரித்து வைக்கப்படும், ஆறு தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய நிலையாற்றலுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபஸ்ட் சாப்டர்லேயே படிச்சிருக்கோம். என்ன ஃபார்முலா அப்படின்னா epsilon equal to Q1 into Q2 by 4 pi epsilon naught R. இதுதான் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஹைட்ரஜன் அணுடைய நிலையாற்றல் என்ன அதுக்கான ஃபார்முலாவை இப்போ நம்ம எழுத போகிறோம். அப்போ நிலையாற்றல், இந்த எண்ணாவது வட்டப்பாதையில் சுற்றக்கூடிய எலக்ட்ரானுடைய நிலையாற்றல், அது எந்த அணுவாக இருந்தாலும் சரி, நிலையாற்றல் என்ன ஃபார்முலா அப்படின்னா நிலையாற்றல், அதாவது இது வந்து அமைப்புக்கு தான் நிலையாற்றல் சொல்லுவோம். ஆனால் நம்ம வந்து இந்த எண்ணாவது வட்டப்பாதையில் சுற்றக்கூடிய எலக்ட்ரானுடைய நிலையாற்றல்னு சொல்லிக்கலாம். அடுத்தடுத்து ஏன்னா வட்டப்பாதையினுடைய ஆரம் தான் மாறும். ஸோ அதுதான் மாறும். இது வந்து நிலையாக இருக்கக்கூடிய, அதனால் எலக்ட்ரானுடைய நிலையாற்றல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலே இது வந்து என்னென்னா எலக்ட்ரானுக்கு மட்டும் கிடையாது, இந்த அமைப்புக்கு தான் ஆற்றல். ரைட். ஸோ எண்ணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய நிலையாற்றல் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எலக்ட்ரானின் நிலையாற்றல் என்னது, அப்சிலான் ஈக்குவல் டு அப்சிலான் என்னன்னு எழுதிக்கிறேன். ஓகே, Q1 அப்படிங்கிறது என்னது, இந்த அணுக்கரு அதனுடைய மின்னோட்டம், மின்னோட்ட மதிப்பு என்னது, ப்ளஸ் இசட்டி. அதனால் நான் அந்த இடத்துல என்ன எழுதிக்கிறேன், ப்ளஸ் இசட்டின்னு எழுதிக்கிறேன். அடுத்து Q2ங்கிறது என்னது, இந்த எலக்ட்ரானுடைய மின்னோட்ட மதிப்பு, அது வந்து மைனஸ் இ, அதனால் மைனஸ் இன்னு எழுதிக்கிறேன். By 4 pi epsilon naught, 4 pi epsilon naught R ஆர்னா என்னது, இங்கே இந்த ரெண்டு மின்னோட்டம் பெற்ற துகள்களுக்கு இடையில உள்ள தொலைவு, இங்கே வந்து இந்த உட்கருவுக்கும் எலக்ட்ரானுக்கு இடையில உள்ள தொலைவு ஆர்என், அதனால் வந்து ஆர்என் எழுதிக்கிறேன். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், ஃபார்முலா அப்சிலான் என். இது வந்து யூ கிடையாது, epsilon, Greek letter epsilon, alpha beta gamma அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு லெட்டர் அப்சிலான். இப்போ plus into minus minus Z E into E E square போட்டாச்சு, டிவைடட் பை பாருங்கள் 4 pi epsilon, 4 pi epsilon naught எழுதியாச்சு, ஆர்என் அப்படி இருக்குது. இப்போ அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. ஈக்குவேஷன் நம்பர் 1.
இந்த இடத்துல ஆர்என் அப்படின்னா என்னது? இந்த எண்ணாவது வட்டப்பாதையினுடைய ஆரம். அதுக்கான ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி டெரைவ் பண்ணியிருக்கோம், போன கிளாஸ்லேயே நம்ம வந்து டெரைவ் பண்ணியிருக்கோம். அதை இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எண்ணாவது வட்டப்பாதையில் எண்ணாவது வட்டப்பாதையின் ஆரத்திற்கான கோவை என்னன்னு நமக்கு தெரியும். எண்ணாவது வட்டப்பாதையின் ஆரம் என்னது? ஆரம் ஆர்என் ஃபார்முலா ஏற்கனவே டெரைவ் பண்ணியிருக்கோம் நம்ம. என்ன ஃபார்முலா அப்படின்னா n squared h square epsilon naught divided by pi m z e square தான் formula. N squared h square epsilon naught by pi m z e ஸ்கொயர்டுங்கிறது தான் எண்ணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய ஆரத்திற்கான கோவை, எண்ணாவது வட்டப்பாதையினுடைய ஆரத்திற்கான கோவை. ஸோ இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு வச்சுக்குவோம். இந்த ஈக்குவேஷனை இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஆர்என்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகே, முதல்ல இது வரலையும் சேவ் பண்ணிக்கங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆர்என் இந்த இடத்துல இந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ substituting 2 in 1, equation number 2வை ஈக்குவேஷன் நம்பர் 1ல் சப்ஸ்டியூட் பண்ணோம். ஈக்குவேஷன் நம்பர்னால் ரவுண்ட் பண்ணி தான் காமிக்கணும். ரவுண்ட் பண்ணலாம் அது வெறும் நம்பர்னு ஆயிரும். அதனால் அது ஈக்குவேஷன் நம்பருங்கிறதுக்காக அதை நம்ம ரவுண்ட் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 1 என்னது? Epsilon n equal to minus z e squared by 4 pi epsilon naught, 4 pi epsilon naught. ஆர்எனுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? இந்த வேல்யூ அதை அப்படியே போடுங்க. என்ன வரும்? N square h square epsilon naught divided by pi m z e square இப்படி எழுதலாம் இல்லையா? ஓகே, இப்போ ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இங்கே என்னது? இந்த பை இந்த பை கேன்சல் பண்ணலாம். வேறு ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். வேறு எதுவும் இங்கே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனை எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணலான்னு பாருங்கள். அப்சிலான் என் ஈக்குவல் டு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை இருக்குது. ஸோ இது வந்து மேலே போயிடும் நியூமரேட்டருக்கு. அப்போ மைனஸ் இசட் இ ஸ்கொயர்ட் இந்த வரும். இது m into z e square மேலே கொண்டு போகிறேன். M into z e square மேலே வந்துருச்சு. இந்த டேர்ம்ஸ் மேலே வந்துருச்சு. மீதி கீழே என்ன இருக்கும்? 4 அடுத்து எப்சிலான் not. இங்கே பாருங்கள், epsilon naught into epsilon naught என்ன ஆகும்? எப்சிலான் not square ஆகிடும். அடுத்து என் ஸ்கொயர்ட், அப்புறம் ஹெச் ஸ்கொயர் இருக்குது. இப்படி வந்துடுது. ஓகேயா? இப்போ நான் என்ன பண்ணுறேங்க பாருங்கள், epsilon n equal to minus z into z z squared ஆகிடும், இசட் ஸ்கொயர்ட் ஆகிடும். E square into e square e power 4 ஆகிடும் இல்லையா? மீதி என்ன இருக்கும்? இசட்டு இலாம் எடுத்தாச்சு. மீதி என்ன இருக்குது? எம்மு தான் இருக்குது. அப்போ எம், இந்த எம் மட்டும் இங்கே போட்டேன். மீதி எல்லாம் எழுதியாச்சு, மல்டிப்ளை பண்ணியாச்சு. பை கீழே என்ன இருக்குது?
4 epsilon naught square n square h square. Okay, இது இருக்குது. ஸோ இதுதான் நிலையாற்றலுக்கான சமன்பாடு. எது? உட்கருவை சுற்றி வரக்கூடிய எலக்ட்ரானுடைய நிலையாற்றலுக்கான சமன்பாடு எந்த அணுவாக இருந்தாலும். இதுக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் நம்பர் கொடுக்கும். ஆல்ரெடி ஈக்குவேஷன் நம்பர் 2 போட்டிருக்கோமா, இது ஈக்குவேஷன் நம்பர் 3ன்னு வச்சுக்குவோம். ஓகே, இப்போ நான் இதை எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றலுக்கு நம்ம போகணும். எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றல் பார்ப்போமா? எலக்ட்ரானின் இயக்க ஆற்றல் என்ன ஃபார்முலா? எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றல் என்னாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றல் என்ன? இயக்க ஆற்றல் என்ன எழுதலாம்? இயக்க ஆற்றலுக்கு பொதுவான வாய்ப்பாடு நம்மளுக்கு தெரியும். என்ன வாய்ப்பாடு? இயக்க ஆற்றல்னா இப்போ நான் வந்து கேஇன்னு எழுதிக்கிறேன். கேஇ கைனட்டிக் எனர்ஜி, கேஇ என்ன formula? Half m v square, half m v square. எம்னா நம்மளுக்கு தெரியும் எலக்ட்ரானுடைய நிறை, வினா அதனுடைய திசை வேகம். ரைட். இப்போ நம்ம இந்த ஆஃப் எம்வி ஸ்கொயர் இதில் இயக்க ஆற்றலில் எப்படி நம்ம எழுதுகிறோம், நம்ம இங்கே வந்து இந்த கேஸில் நம்ம எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா, போர்னுடைய அணு மாதிரி அதில் வந்து கோண உந்தம் அதுக்கான கண்டிஷன் நம்மளுக்கு தெரியும். கோண உந்த முழுமையாக்கல் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் நம்ம படிச்சிருக்கோம். அதை தான் இங்கே நம்ம வந்து பயன்படுத்திக்க போகிறோம். ஓகே, அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இயக்க ஆற்றலுக்கான வாய்ப்பாடு வேணும். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இயக்க ஆற்றலுக்கான பொதுவான வாய்ப்பாடு இது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா இதே மாதிரி கொண்டு வரலாம். அதுக்கு என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்ம கோண உந்த குவாண்டமாக்கல் அப்படிங்கிற கண்டிஷனை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது L equal to NH by 2 pi அதை எடுத்துக்குவோம். அதில் வந்து என்னது எல்லுன்னா என்னது MVR, MVR. அப்போ MVR equal to NH by 2 pi. இதிலேருந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னா ஆஃப் எம்வி ஸ்கொயர்டு வேணும். ஓகேயா? அப்போ இதிலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், எம்வியை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு, எம்வியை இந்த பக்கம் வச்சுட்டு NH by 2 by, இந்த ஆர் வந்து இந்த பக்கம் போகும். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஆறுங்கிறது என்னாவது வட்டப்பாதையினுடைய ஆரம். அது ஏற்கனவே இங்கே சப்ஸ்டியூட் பண்ண மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இந்த வி ஸ்கொயர்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எம் வி ஸ்கொயர்ட் இருக்குது. அப்போ வி ஸ்கொயர்டு வரணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்னது, வியால் மல்டிப்ளை பண்ணி நம்ம வந்து வியால் டிவைட் பண்ணுவோம். இப்படிலாம் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரணும், ஃபார்முலா வந்து கொண்டு வரணும். பட் அந்த ஸ்டெப்ஸு நம்ம அதெல்லாம் வந்து இங்கே விரிவாக வந்து காமிக்க தேவையில்லை. ஓகே, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், டைரெக்டாக அதனுடைய அந்த இப்படி சப்ஸ்டியூட் பண்ணி கிடைக்கக்கூடிய ஈக்குவேஷன், இப்படி சப்ஸ்டியூட் பண்ணி கிடைக்கக்கூடிய ஈக்குவேஷன் ஃபைனலாக என்ன கிடைக்குமோ அதை இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த விரிவான ஸ்டெப்ஸு வந்து நம்ம இங்கே எழுத தேவையில்லை, நமக்கு அவ்வளோ விரிவாக இங்கே தேவையில்லை. ஓகே, அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த ஃபைனல் ஈக்குவேஷனை மட்டும், இயக்க ஆற்றல் உடைய ஈக்குவேஷன் எப்படி நிலையாற்றலுக்கான ஈக்குவேஷன் கிடச்சிருக்கோ அதே மாதிரி இயக்க ஆற்றலுக்கான ஈக்குவேஷன் என்னங்கிறத மட்டும் இங்கே நம்ம எடுத்துக்குவோம். அது எப்படி எழுதுறது, அது வந்து டெரைவ் பண்ணாமல் எப்படி எழுதுறது அப்படின்னா ஒரு ஈஸியான வழி இருக்குது. என்ன வழி அப்படின்னா, நிலையாற்றலுக்கு வந்து ஆல்ரெடி எழுதியிருக்கோம் இல்லையா, ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு இல்லையா, அந்த ஈக்குவேஷனில் என்ன பண்ணோம்னா, இங்கே பாருங்கள், நிலையாற்றல் வந்து நெகட்டிவில் இருக்குது, அது நெகட்டிவில் தான் இருக்கும். ஒரு நிலையாற்றல் வந்து நெகட்டிவில் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த எலக்ட்ரானானது அணுக்கருவினுடைய கவர்ச்சி விசையினால் பிணைக்கப்பட்டிருக்கு. எலக்ட்ரான் வந்து அணுக்கருவை விட்டு தப்பி போக முடியாது. அதை குறிக்கிறது தான் அந்த எதிர்குறி, நெகட்டிவ் சைன். Okay, right. இப்போ அந்த இயக்க ஆற்றலுங்கிறது எதிர்குறியில் இருக்காது, அது பாசிட்டிவ். அப்போ இயக்க ஆற்றல் வந்து பாசிட்டிவ். அடுத்து மற்ற எல்லாமே அப்படியே இருக்கும், எல்லா வேல்யூஸும் அப்படியே இருக்கும். இந்த இடத்துல அந்த 4 இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக என்ன வரும் அப்படின்னா 8ன்னு வரும், அவ்வளோதான். இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் பார்த்துக்கணும். மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகணும், இந்த 4 வந்து 8 ஆகணும். இப்போ நான் சொன்ன ப்ரொசீஜரில் டெரைவ் பண்ணோம்னா அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இயக்க ஆற்றல் என்னாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானோட இயக்க ஆற்றல்னால KE என்னன்னு போட்டுக்கிறேன். என்ன ஃபார்முலா சொன்னால், இதில் இது பாசிட்டிவ் ஆகுது, Z square e power 4m divided by 4ங்கிறது 8 ஆகுதுன்னு சொன்னேன். 8 epsilon naught square n square h square. Okay, அப்படி எழுதலாம். இதுதான் இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா நமக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஈக்குவேஷன் நம்பர் கொடுத்துக்குவோம். இது இயக்க ஆற்றல், இது வந்து equation number 4, equation number 4. Okay, இப்போது நம்ம மொத்த ஆற்றல் கண்டுபிடிக்கணும். மொத்த ஆற்றல் அப்படின்னா இது ரெண்டையும் கூட்டணும். இப்போ அதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன் என்னென்னு பார்க்கணும். இது ரெண்டில் எது பெருசு, பெரிய வேல்யூன்னு பாருங்கள். இங்கே வந்து கீழே வந்து மைனஸை விட்டுருவோம், மைனஸ் ப்ளஸ்ஸை விட்டுருவோம். வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே டினாமினேட்டரில் 4 இருக்குது, இங்கே வந்து 8 இருக்குது. அப்போ இது ரெண்டில் எது வந்து பெரிய வேல்யூ அப்படின்னா டினாமினேட்டரில் வேல்யூ வந்து அதிகமாக அதிகமாக இந்த வேல்யூ வந்து எனக்கு குறையுதுன்னு அர்த்தம், அப்படிதானே? அப்போ அப்படி பார்த்தோம்னா இந்த வேல்யூ இங்கே பாருங்க, டினாமினேட்டரில் 8 இருக்குது, இங்கே 4 இருக்குது. இது 1/4, 1/4, இது வந்து என்னது 1/8. அப்போ ரெண்டில் எது பெரிய வேல்யூ அப்படின்னா இதுதான் பெரிய வேல்யூ. அப்போ என்ன இதுக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேல்யூவை இந்த ஈக்குவேஷனை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது கிடைக்கும். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல 2ன்னு போட்டோம்னு வச்சுங்க, சும்மா போடுறோம். இந்த இடத்துல இப்படி எழுதுறோம். இந்த இடத்துல 2ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? இந்த 2 இந்த 8 4 டைம்ஸ். அப்போ இந்த ஈக்குவேஷன் கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த ஈக்குவேஷனை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? இந்த கைனடிக் எனர்ஜி வந்து 2 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜி கிடைக்குது. இயக்க ஆற்றலில் 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் நிலையாற்றல் கிடைக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் நெகட்டிவ். ஓகே, அப்போ இந்த ரிலேஷன் எப்படி எழுதலாம் அப்படின்னா பாருங்கள், என்னதுன்னா ஃப்ரம் 3 and 4 இப்படி எழுதுறேன். ஃப்ரம் மூணாவது ஈக்குவேஷன் நாலாவது ஈக்குவேஷன்லேருந்து, ஃப்ரம் 3 and 4, 3 மற்றும் 4 என்ன எழுதுறேன்னா, இந்த நிலையாற்றல் இருக்கு இல்லையா, அப்சிலான் என் ஈக்குவல் டு என்னென்னா, இது நெகட்டிவ்ல இருக்குது, அதனால் மைனஸ் என்னது 2 இன்ட்டு this, இந்த ஈக்குவேஷன். இதை ரெண்டால் பெருக்கணும்னா இது கிடைக்குது, ஆனால் மைனஸில் இருக்குது, அதனால் மைனஸ் பண்ணணும். அப்போ 2 இன்ட்டு KEN அப்படின்னு எழுதலாம். நிலையாற்றல் வந்து இயக்காற்றலை போல் 2 மடங்கு. இது ஒரு முக்கியமான ரிலேஷன், முக்கியமான ஈக்குவேஷன். இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 5ன்னு வச்சுக்கோ. இப்போ நம்ம மொத்த ஆற்றல் போகணும். அதுக்கு முன்னாடி இதை சேவ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மொத்த ஆற்றல் பார்க்கணும். மொத்த ஆற்றல் அப்படிங்கிறப்ப மொத்த ஆற்றல் என்னது? மொத்த ஆற்றல் நிலையாற்றல் இயக்காற்றல் ரெண்டையும் கூட்டணும் இல்லையா? அப்போ மொத்த ஆற்றலை வந்து நான் எப்படி வச்சுக்கிறேன்? EN வச்சுக்கிறேன். Energy, total energy, energy in nth orbit, என்னாவது வட்டப்பாதையில் மொத்த ஆற்றல் E for energy equal to நிலையாற்றல் அப்சிலான் என் ப்ளஸ் இயக்க ஆற்றல் KEN, ரெண்டையும் கூட்டணும். ஓகே, அப்போ EN equal to epsilon n. Okay, அந்த அப்சிலான் என் என்னென்னு வச்சுருக்கோம். அந்த ஈக்குவேஷன் நம்பர் 5 பாருங்கள், அதுலேருந்து என்ன தெரியுது? இந்த இடத்துல நான் using 5, equation number 5, equation number 5 இங்கே யூஸ் பண்ணுறேன். அப்போ என்னது, என்ன யூஸ் பண்ணுறேன்? அப்சிலான் என்ன வந்து என்னது -2 KEN சொல்லியிருக்கோம்ல, அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும்? EN equal to இந்த அப்சிலான் என்னுக்கு பதிலாக -2 KEN, -2 KEN plus இங்கே என்ன இருக்குது? KEN, இது எழுதிக்கலாம். ஓகே, இப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், EN equal to -2 KEN plus KEN. இது வந்து எக்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க, இது ஃபுல்லாக எக்ஸ் மாதிரி. -2x plus x என்ன வரும்? மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதுவோம்ல. அப்போ இதே மாதிரி இங்கே வந்து மைனஸ் 2 KEN, இது மைனஸ் இது ப்ளஸில் இருக்குது. அப்போ 2 KENல ஒரு KEN போயிடுச்சுன்னா மீதி என்னது? ஒரு KEN. பெரிய நம்பரோட சைன் வந்து மைனஸ், அதனால் மைனஸ் KEN எழுதும், மைனஸ் KEN. அப்போ EN equal to மொத்த ஆற்றல் வந்து என்ன எதுக்கு சமமாகுது? இந்த இயக்க ஆற்றலுடைய மதிப்புக்கு சமமாகுது, ஆனால் மைனஸில் கிடைக்குது. அப்போ எலக்ட்ரானுடைய மொத்த ஆற்றல் வந்து அணுனுடைய மொத்த ஆற்றல் வந்து நமக்கு என்ன கிடைக்குது? நெகட்டிவ்ல தான் கிடைக்குது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இந்த மதிப்பு இங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இங்கே இருக்குது 4. அப்போ யூஸிங் இந்த இடத்துல எழுதுவோம், யூஸிங் ஈக்குவேஷன் நம்பர் 4.
கேஎனுக்கான ஃபார்முலா அங்கே இருக்குது, ஈக்குவேஷன் இருக்குது, அதை இங்கே யூஸ் பண்ணுறேன். அப்படின்னா அப்போ மொத்த ஆற்றல் நமக்கு என்ன கிடைக்குது? EN equal to minus இந்த ஈக்குவேஷனில் இருக்குது, இதுக்கான வேல்யூ ஈக்குவேஷன் வந்து இங்கே இருக்குது, இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுவோம். அப்போ மைனஸ் என்ன வரும் பாருங்க, Z square e power 4 m by 8 epsilon naught square n square h square அப்படின்னு கிடைக்குது. இதுதான் எலக்ட்ரானுடைய மொத்த ஆற்றலுக்கான வாய்ப்பாடு. என்னாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய மொத்த ஆற்றலுக்கு இதுதான் ஃபார்முலா. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் இது வரைக்கும் என்ன வச்சுருக்கோம், 5 வச்சுருக்கோமா, இது வந்து 6ன்னு வச்சுருக்கோம், 6. இதுதான் எலக்ட்ரானுடைய மொத்த ஆற்றலுக்கான formula equation minus Z square e power 4 m by 8 epsilon naught square n square h square. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஹைட்ரஜன் அணுவினுடைய ஆற்றலுக்கான கோவைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பொதுவான வாய்ப்பாடு. அப்போ ஹைட்ரஜன் அணுவுனா என்ன பண்ணணும் அதை பார்ப்போம். இப்போது ஹைட்ரஜன் அணு அப்படின்னா என்னது? ஹைட்ரஜனுக்கு அணு எண் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஹைட்ரஜனுக்கு அணு எண், அணு எண்ணா என்ன அப்படின்னா அந்த அணுவில் உட்கருவில் இருக்கக்கூடிய புரோட்டானுடைய எண்ணிக்கையை குறிக்கும் அல்லது எலக்ட்ரானுடைய எண்ணிக்கையை குறிக்கும். ஹைட்ரஜனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு புரோட்டான் இருக்கும், அதை சுற்றி ஒரு எலக்ட்ரான் சுற்றி வந்துட்டுருக்கும். அப்போ இதனுடைய அணு எண் என்ன அப்படின்னா 1. அப்போ இசட்டுடைய மதிப்பு, இசட்டு தான் அணு எண். ஹைட்ரஜனுக்கு அணு எண் இசட் வந்து எவ்வளோ அப்படின்னா 1, இசட் ஈக்குவல் டு 1. ஓகே, அப்போ இந்த ஃபார்முலா என்ன ஆகும், ஈக்குவேஷன் நம்பர் 6 என்ன ஆகும் அப்படின்னா, ஈக்குவேஷன் நம்பர் 6 என்ன ஆகுதுன்னா EN equal to அப்புறம் மைனஸ் என்ன ஆகும், இந்த இசட் வேல்யூ 1, அப்போ 1 ஸ்கொயர் 1 ஆயிடும். அப்புறம் இந்த இடம் வந்து 1ன்னு ஆயிரும், அந்த 1 போடணுன்னு அவசியம் இல்லை இங்கே. ஓகே, அப்போ மீதி இருக்கிறது மட்டும் அப்படியே வரும். E power 4 m divided by என்ன வரும், 8 epsilon naught square, 8 epsilon naught square n square h square, n square h square இப்படி வரும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பொதுவான ஃபார்முலா. எதுக்குன்னா ஹைட்ரஜன் அணு, ஹைட்ரஜன் அணுவுடைய மொத்த ஆற்றலுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா இதுதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இ அப்படிங்கிறது தான் எலக்ட்ரானுடைய மின்னூட்ட மதிப்பு, எம்முனா எலக்ட்ரானுடைய நிறை, இதெல்லாம் மாறிலி, எலக்ட்ரானுடைய மின்னூட்ட மதிப்பு மாறிலி, எம் எலக்ட்ரானுடைய நிறை மாறிலி, 8ங்கிறது நம்பர் மாறிலி, எப்சிலான் not வெற்றிடத்தின் விடுதிறன் மாறிலி, என்னங்கிறது தான் மதிப்பு மாறும். என்னுடைய மதிப்பு வந்து முதல் ஆற்றல் மட்டம்னா 1, ரெண்டாவது ஆற்றல் மட்டம்னா 2, மூணாவது ஆற்றல் மட்டம்னா 3, இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இது மட்டும்தான் நமக்கு வந்து என்னது மதிப்பு மாறக்கூடியது. ஹச் வந்து பிளாங்க் மாறிலி, பிளாங்க் மாறிலினாவே அதனுடைய மதிப்பு மாறாது. அப்போ மற்றது எல்லாமே மாறிலிகள். மாறிலிகள்னால் அது ஒவ்வொன்றுக்கும் மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்குது. அந்த வேல்யூ எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இது அப்படியே வச்சுக்கிறேன்.
EN equal to minus இந்த மாறிலிகளுக்கெல்லாம் மதிப்பு சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 13.6 எலக்ட்ரான் வோல்ட்னு கிடைக்குது. எலக்ட்ரான் வோல்ட் டிவைடட் பை, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மதிப்பு எப்படி கிடைச்சது? இந்த மாறிலிகளுக்கெல்லாம் மதிப்பு சப்ஸ்டியூட் பண்ணதுனால இந்த வேல்யூ கிடச்சிருக்கு. அப்போ மீதி நமக்கு இன்னும் என்ன இருக்குங்க? என் ஸ்கொயர் இருக்குது. அதனுடைய மதிப்பு மாறக்கூடியது, அதை அப்படியே எழுதிக்கணும் என் ஸ்கொயர். ஓகே, இதுதான் பொதுவான ஃபார்முலா. எதுக்கு? ஹைட்ரஜன் அணுவுடைய எண்ணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய ஆற்றலுக்கான பொதுவான வாய்ப்பாடு இதுதான். EN equal to minus 13.6 electron volt by n squared அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இந்த ஈவினா என்ன? எலக்ட்ரான் வோல்ட்னா எவ்வளோ அப்படின்னா ஆற்றலுக்கான அலகு. அதுக்கு சமமான ஜூல் மதிப்பு எவ்வளோ அப்படின்னா, ஒரு எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னா எவ்வளோ ஜூல்? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். 1.6 into 10 power minus 19 joule ஒரு எலக்ட்ரான் வோல்ட்னா. ஓகே, அப்படி இருக்கும். ஸோ அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, என்னுடைய மதிப்பு வந்து அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்? என்னுடைய மதிப்பு அதிகமாக அதிகமாக இந்த எலக்ட்ரானுடைய ஆற்றல், மொத்த ஆற்றலுடைய மதிப்பு வந்து என்ன ஆகும்னா, இந்த நெகட்டிவ் சைன் இல்லைன்னா நம்ம வந்து குறையுன்னு சொல்லலாம். இது நெகட்டிவ்ல இருக்குது இல்லையா? அப்போ நெகட்டிவ்ல இருக்கிறதுனால என்னுடைய மதிப்பு அதிகமாக அதிகமாக எலக்ட்ரானுடைய ஆற்றல் மதிப்பு வந்து என்ன ஆகும்? அதிகமாகிட்டே போகும் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இதுதான். இப்போ இந்த ஃபார்முலா வச்சு நம்ம முதல் ஆற்றல் மட்டத்தில் நம்ம என்ன போடுவோம்? என்னுடைய மதிப்பு 1ன்னு போடுவோம். அப்போ ஒன்றாவது ஆற்றல் மட்டத்தில் எலக்ட்ரானுடைய ஹைட்ரஜன் அணு தான் இப்போ பேசுகிறோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஹைட்ரஜன் அணு தான். இப்போ ஹைட்ரஜன் அணுவில் ஒன்றாவது ஆற்றல் மட்டத்தினுடைய ஆற்றல் எவ்வளோனா இது இங்கே 1ன்னு போடணும் மதிப்பு. அப்போ 1 ஸ்கொயர் 1 ஆயிரும். அப்போ E1 equal to minus 13.6 electron வோல்ட்டுன்னு கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஆற்றல் மட்டத்தினுடைய ஆற்றல் எவ்வளோன்னு கேட்டால் அங்கே 2ன்னு போடணும். 2 ஸ்கொயர் 4ன்னு ஆயிரும். அப்போ மைனஸ் 13.6 நாலால் வகுத்தா எவ்வளோ கிடைக்குன்னு பார்க்கணும். 3.4 கிடைக்கும். மைனஸ் 3.4 கிடைக்கும். அப்போ அது வந்து ரெண்டாவது ஆற்றல் மட்டத்தினுடைய ஆற்றல் மதிப்பு மைனஸ் 3.4 எலக்ட்ரான் வோல்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆற்றல் மட்டத்தினுடைய ஆற்றல் மதிப்பு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். Okay, right. So இதுதான் வந்து போர் அணுமாதிரியை பயன்படுத்தி ஹைட்ரஜனுடைய ஆற்றலுக்கான கோவையை தருவி அப்படின்னா நம்ம இதுவரையிலையும் எழுதணும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான 5 மார்க், ரொம்ப முக்கியமான 5 மார்க்கும் கூட. ஓகே, இதை வந்து ஒரு தடவை படித்து எழுதி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.